Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் வர்ற விநாயகர் சதுர்த்திக்கு நல்ல ஒரு டேஸ்டான poorana kozhukattai கடைகளில் மோல்டு எதுவும் வாங்காமல் அதே ஷேப்பில் வீட்டிலே ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த poorana kozhukattai சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாகவும் அதே சமயத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்பவே சிம்பிளாக இந்த பூரண கொழுக்கட்டையை நம்ம எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. kozhukattai செய்கிறதுக்கு முதல்ல பூரணத்தை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கங்க. கூடவே மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. பூரணம் செய்கிறதுக்கு நம்ம முதல்ல வெள்ளை பாகு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கரண்டி போட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. அடுத்த ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துடும். வெல்லம் எல்லாமே நல்லா கட்டியே இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்துடணும். அதுக்கப்புறமா இதில் ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்குங்க. இப்போ இந்த தேங்காயை நல்லா இந்த வெள்ளை பாகோடு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. பூரணத்துக்கு இந்த தேங்காய் பூரணம் கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் கொழுக்கட்டைக்குள்ளே வைக்கிறதுக்கு நமக்கு கரெக்டாக செட் ஆகும். ஆனால் துருவன தேங்காய் சேர்த்து கலந்து விட்டதுக்கு அப்புறமுமே பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பாகு கொஞ்சம் தண்ணியாக தான் தெரியும். அது அடுத்த ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கும்போதே நல்லா கெட்டியாகி வந்துடும். இப்போ இதில் வாசனைக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துருக்க ஏலக்காய் பவுடரையும் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கோங்க. கூடவே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து பண்ணும்போது அந்த கொழுக்கட்டையில் உள்ள பூரணம் வந்து நல்லா வாசனையாகவும் அதே சமயத்தில் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம சேர்த்த முந்திரி பருப்பு, நெய் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பூரணத்துக்கு தேவையானது எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ பாருங்கள், பூரணம் வந்து பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு நல்லா கெட்டிப்பட்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு பூரணம் ரெடியாகி வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி நல்லா சூடாகி வரணும். நம்ம இப்போ kozhukattai அரிசி மாவு சேர்த்து தான் பண்ண போகிறோம். அந்த அரிசி மாவை சூடான தண்ணி சேர்த்து தான் பிசைஞ்சு எடுத்துக்கணும். அதுக்காக இந்த தண்ணி வந்து நல்லா சூடாகட்டும். பாருங்கள், இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்படி தண்ணி நல்லா கொதிச்சு வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்து முக்கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் மாவோடு சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சூடு பண்ணி வச்சுருக்க தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
அதே போல் மாவு பிசையும்போது ஃபஸ்ட்டே நம்ம அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து மாவை கலந்து விட்டுட்டா தான் மாவை வந்து ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் பிசைஞ்சு எடுக்க முடியும். பாருங்கள், இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம தண்ணியை கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா அந்த மாவில் சேர்த்து பிசைகிறதுனால ஃபஸ்ட்டே கை வச்சு நம்மளால் மாவை பிசைஞ்சு விட முடியாது. ஆனால் கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் நல்லா கை போட்டு மாவை இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கங்க. பாருங்கள், இப்போ நல்லா சாஃப்டாக மாவை பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இது மேலே மாவு காயாமல் இருக்கிறதுக்காக
ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மாவோட மேல் பக்கம்லாம் நல்லா அந்த எண்ணெயை கோட் பண்ணி வச்சுட்டு இந்த மாவை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
அடுத்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டை எடுத்து வச்சுட்டு ஒரு கையில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரொம்ப பெரிய உருண்டையாகவும் எடுத்துட வேணாம். நான் இப்போ எடுத்திருக்க அளவுக்கு எடுத்தால் போதும். நல்லா உருண்டையாக உருட்டி பிடிச்ச பிறகு இன்னொரு கையோட உள்ளங்கையிலையும் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இப்போ உருட்டி வச்சுருக்க மாவை லைட்டாக இந்த மாதிரி இன்னொரு கையோட உள்ளங்கையை வச்சு அமுத்தி விட்டுக்கோங்க. அப்போது நமக்கு மாவு வந்து நல்லா விரிஞ்சு வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா விரிஞ்சு வந்தோடனே இதில் நம்ம ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுருந்த பூரணத்தை ஒரு லட்டு சைஸ்க்கு உருண்டை பிடிச்சி எடுத்து நடுவில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. பூரணத்தை நல்லா நடுவில் வச்ச பிறகு சுற்றிலும் மாவை பூரணத்தை உள்ளே வச்சு நல்லா இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. உள்ளே வச்சுருக்க பூரணம் வெளியில் வந்துடக்கூடாது.
உங்க
அந்த அளவுக்கு மாவை நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் இதே போல் உருண்டை பிடிச்சிங்கன்னா நமக்கு வந்து உள்ளே பூரணம் செட்டாகி வந்துடும். பாருங்கள், இப்போ பூரணம் வெளியில் வராத அளவுக்கு நல்லா நம்ம மாவை க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ண இடம் பார்க்கும்போதே லைட்டாக தெரியும். அந்த இடத்துல இந்த மாதிரி லைட்டாக மாவை எடுத்து விட்டுக்கோங்க.
அப்படி
அப்படி ஒருவேளை உங்களுக்கு க்ளோஸ் பண்ண இடம் தெரியலைனாலும் லைட்டாக மாவோட ஒரு பகுதியை மட்டும் லைட்டாக இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் மோல்டே இல்லாமல் பூரண கொழுக்கட்டையை நல்ல ஒரு ஷேப்பில் செய்ய முடியும். பாருங்கள், மோல்டே இல்லாமல் இப்போ நம்ம ஷேப் கரெக்ட் பண்ணிட்டோம். ஆனால் இதில் வந்து சின்ன சின்ன வரி வரியாக கோடு கோடாக வரும் இல்லையா, அந்த டிசைனுக்காக ஒரு ஸ்பூனோட காம்பு எடுத்துக்கோங்க. அந்த காம்பில் லைட்டாக இந்த மாதிரி சுற்றிலும் வச்சு அமுத்தி விட்டுக்கோங்க. அப்போது நம்ம மோல்டு வச்சு பூரண கொழுக்கட்டை செட் பண்ணி செய்கிறது மாதிரியே நல்லா கோடு கோடாக வரி வரியாக டிசைனும் நமக்கு கிடச்சிரும். அப்போது இந்த பூரண கொழுக்கட்டை பார்க்குறதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்கும். பாருங்கள், இப்போ முழுசாக செஞ்சு முடிச்சாச்சு. எந்த அளவுக்கு சூப்பராக செஞ்சுருக்கோன்னு பாருங்கள். பூரணம் நல்லா வெளியில் வராத அளவுக்கு நல்லா சூப்பராக மோல்டே இல்லாமல் நல்ல ஒரு ஷேப்பில் நல்ல ஒரு டிசைனில் நம்ம poorana kozhukattai செஞ்சாச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் செய்யலாம். இதையே ஃபாலோ பண்ணி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஒரு ஆறு பூரண கொழுக்கட்டை ரெடி பண்ணிட்டேன். ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் தான் இந்த பூரண கொழுக்கட்டையை நம்ம செஞ்சோம். ஆனாலும் பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா பார்க்குறதுக்கு ஒரு பூண்டு போலவே இருக்குது. அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இந்த இட்லி பாத்திரத்தில் நான் இப்போ இட்லி தட்டில் பூரண கொழுக்கட்டையை வேக வைக்க போகிறதில்ல. இந்த இட்லி பாத்திரத்தில் நார்மலாகவே எனக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பிளேட் கொடுத்துருந்தாங்க. இந்த பிளேட்டில் தான் நான் இப்போ பூரண கொழுக்கட்டையை வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். அதுக்காக லைட்டாக அந்த பிளேட்டில் எண்ணெயை அப்ளை பண்ணி வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூரண கொழுக்கட்டை ஒவ்வொன்றா எடுத்து இந்த இட்லி பாத்திரத்தில் உள்ள இந்த தட்டில் சேர்த்துடலாம். இப்போ இந்த பாத்திரத்தை ஒரு மூடி போட்டு மூடி வச்சு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் இந்த பூரண கொழுக்கட்டை வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தா பாருங்கள், பூரண கொழுக்கட்டை எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சாஃப்டான டேஸ்டான பூரண கொழுக்கட்டை நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே நம்ம பூரணம்லாம் வச்சுருக்கிறதுனால நல்லா சாப்பிட்றதுக்கு ஸ்வீட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் இதே போல் பூரண கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்த நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.